நம்மள பாத்துட்டு வண்டி நிக்காம போயிடுமா? இல்ல, வங்கனூர்ல நாடகம் போடுறதுக்காக கார்ல வந்தமா.
ஐ, நீங்க கார்ல?
கார்ல.
நீங்க கார்ல?
கார்ல.
எங்க புழுகுறீங்க? வாங்க எஜமா போலாம். No touch.
டேய், அங்க சாம்பார் ஊத்திட்டு இருக்கால, அவதான் என் ஆளு.
அதுக்கும் அங்கிட்டு ரசம் ஊத்திக்கிட்டு இருக்கே, அது என் ஆளு.
அதுக்கும் அங்கிட்டு எச்சில் எடுத்துட்டு இருக்கே, அது என் ஆளு.
புடிங்கதா?
இது போட முடியாது சாமி.
என்ன போட முடியாது?
இது போட முடியாது.
போடுங்கற.
இங்க பாரு.
ஜிம்முங்கிற பாருங்க. பிளாக் தண்டர் போனோம்னா இதெல்லாம் not allowed. இதுதான் போட்டுக்கிட்டு போகணும். இத போட்டா தான் நீச்சல் அடிக்க முடியும், அந்த சர்க்கஸ்ல எல்லாம் வர முடியும் நம்ம.
போட்டு சாமி எனக்கு.
நான் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
அப்ப இது கழட்டி கொடுத்துட்டு அதை போட்டு.
ஏன் இதை நீங்க போடணும்? போட்டாகணும், போட்டு வாங்க, போங்க. மழை மழை போட்டு வாங்க. டிக்கெட் எல்லாம் எடுத்தாச்சு. நம்மளுக்கு அங்க நம்ம ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. அவங்க நம்ம போனாவே நம்மளுக்கு டிக்கெட் கொடுத்துருவாங்க.
இது போட முடியாது.
வேற என்ன ஜீன்ஸ் டிஷர்ட் வேணுமா?
ஆமா.
இதெல்லாம் முன்னே சொல்ல வேண்டியது. நீ எப்படி நான் போய் வாங்கிட்டு வந்து போய்.
அது எங்க பழசா தான் இருக்குது.
பழசா? புதுசு இங்க பாருங்க. மடிப்பு நடிப்பு சரி, நடிப்புங்கிற பாருங்க, மடிப்பு போட்டு கரெக்டா வச்சு வச்சுக்குது.
இது போட்டு போட்டு கூட்டிட்டு போலான்ட்டு கொண்டு வரல மனசு.
சரி, ஜீன்ஸ் டிஷர்ட் தான்.